ஹலோ ஹலோ வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்? ஆமாம், இந்தியாவில் தமிழ்நாட்டில் மெரினா பீச்சுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். கடைசி வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களோட தலைவர்கள்ன்ற இந்த நினைவிடங்கள்லாம் உங்களுக்கு நான் காட்டியிருந்தேன். இன்றைக்கு வந்து அப்படியே இந்த மெரினா பீச்சை சுற்றி பார்ப்போம் தான் வெளிக்கிட்டாங்கள். ஸோ இதெல்லாமே ஒரே நாளில் எடுத்த வீடியோக்கள் தான். நான் உங்களுக்கு பார்ட் பார்ட்டாக போட்டிருக்கிறேன். மெரினா பீச் வந்து எவ்வளோ காலமாக நாங்கள் படங்கள்லையும் வந்து இன்டர்நெட்லேயும் வந்து நான் பார்த்துருக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மெரினா பீச் போய் பார்க்கணும்னு சொல்லி. ஸோ கண்டிப்பாக இந்தியா வந்து பீச் போகணுன்ற ஒரு ஆசை இருந்ததுனால இன்றைக்கு எல்லா இடமும் போனதில் அப்படியே இந்த இடத்துக்கும் போய் பார்ப்போம்ண்டு. ஸோ நாங்கள் இந்த இங்கே ரெண்டு பாதை இருக்குது, கொண்டு வந்து அங்கால வந்து கடைகள் இருக்குது, இங்கால வந்து இந்த மணலால் நடந்து போகிற இடமும் இருக்குது. ஸோ நான் இந்த இடத்துல தான் போகிறோம். ஏன்னா அங்கால வந்து நிறைய கடைகள் விட்டு நாங்கள் போன டைம் சரியாக சில வெயிலாகவும் இருந்துச்சு, வெக்கையாக இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ள நெரிஞ்சல் நெரிச்சல்களால் நாங்கள் போய் வேற இல்லாண்ட காரணத்தினால இதுக்கால் போக வழிகிட்டாச்சு. நான் நினச்சேன் எங்கே கடல் வரும் வரும் வரும்னு பார்த்தா அது எங்கே வர மாதிரி. இது நான் நினைக்கிறேன் ரோட்டில் இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஆச்சும் பெருமா, எனக்கு தெ சொல்ல தெரியலை. ஒரு குத்து மதிப்பாக சொன்னோம்னா ரெண்டு கிலோமீட்டர் இல்லாட்டி ஒரு கிலோ ஒன்றரை கிலோமீட்டர் ஆச்சும் வரும் கரையிலேருந்து அங்கே பீச் பீச்சுக்கு போகிறதுக்கு. ஆனால் சித்தப்பா அவே சித்தப்பா அடிக்கடி வந்திருப்பார் தானே. எனக்கு இது முதல் தடவைன்றனால என்னடா காணையில் இவ்வளோ தூரம், அதுவும் மணலுக்களால் வேறு நடக்க இல்லாமல் போச்சு, கால் வேறு போச்சு, அவ்வளோ மணலாகவும் இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு. நிறைய கடைகள், நிறைய கேம்ஸ் விளாட்ற மாதிரிலாம் நிறைய ஆக்டிவிட்டிஸ். ஆனால் நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து ஈஸ்டர் நினைக்கிறேன், அதனால் வந்து நிறைய மக்கள் வந்து வந்துருச்சுன்னா இப்போ வழமையாக நார்மலாகவே இப்படி தான் கூட பேர் நிற்பாங்களாம். இன்றைக்கி ஸ்பெஷலாக நிறைய பேர் குடும்பங்களோட ஃபேமிலிஸாக வந்து இருந்துச்சுன்னா. ஆனால் நாங்கள் போன டைம் வந்து பெருசாக ஒரு டைம் கடலில் இறங்கி குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ண இல்லை நினைக்கிறேன். கொஞ்சம் கரையிலேருந்து கொஞ்சம் சும்மா தண்ணியில் விளையாட விட்டவையல். ஸோ அதில் உள்ளுக்குள்ளே எல்லாம் போய் குளிக்கிற இந்த அலையும் கொஞ்சம் கூட இருந்துச்சு போல். ஸோ அதனால் எல்லோரும் வெளியால் நின்று சும்மா நினச்சி காலெல்லாம் நினச்சி விளையாடி போட்டு போயிடுச்சுன்னா. நானும் வந்து முதல் முதலாக மெரினா கடற்கரையில் காலை நனைக்கப் போகின்றேன். ஸோ இப்படித்தான் வந்து இன்றைக்கு டே வந்து முடிஞ்சுது.
கலைக்கிறாங்க இன்றைக்கு குளிக்கிறதுக்கெல்லாம் மெரினா பீச்சில் நிற்கிறோம்.
ஃபன்னாக இருக்குது. ஆனால் இங்கே கடற்கரையிலேருந்து அங்கே தொங்கல் வரைக்கும் இப்போ ஒரு ஒரு கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் இருக்கும் அந்த கரைக்கு. ரொம்ப தூரம் தான், ஏன்னா தூரம் தான். நம்ம வந்துட்டு இப்போ வழிக்கிட போகிறோம். டயர்டாக இருக்கு.
சரி, போகிற வழியில் சின்ன ஒரு ஷாப்பிங் பண்ண வேண்டி ஜூடியோன்ற ஒரு கடைக்குள்ளே போயிருந்தேன். இந்த கடை வந்து நான் போகிற வழியில் இன்றைக்கி தான் வந்து இந்த பிரான்ச் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய கூட்டம் லைனில் நின்று கடையான லைனில் நின்று போகக்கூடிய மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே வீட்டை வந்தோன்னே அப்பா அம்மா கையால் சுட சுட
இது தோசைக்கும் சாப்பிடலாம்,
ம்
வாசமாக ஒரு சாப்பாடு.
எல்லாத்துக்கும் தண்ணி குடிக்கலாம். இப்படி அவ செய்து கொடுக்கணும் என் பேருக்கு. இட்லி.
இந்த ஆட்டோவில் நாளைய முதல்வர்னு சொல்லி தளபதி விஜய்ன்ற படத்தை போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா?
வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்து பாரிஸுக்கு போக போகிறோம். பாரிஸுக்கு போய் அங்கே சில கடையிலெல்லாம் சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கு நீங்கள் இதில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ வாங்க பார்ப்போம் என்ன மாதிரி சொல்லி. நான் வந்து இப்போ சித்தியை மீட் பண்ண வந்தேன். ஸோ அவள் வந்திருந்தான்னு சொன்னான் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில். ஸோ அவள் மீட் பண்ண வந்தேன். ஸோ மண்டே வந்து வலிக்கிறோம். ஸோ இன்றைக்கு ஒரு ஷாப்பிங் மாதிரி எல்லாம் வெளியில் போயிட்டு வருவோம்னு சொல்லி சித்தி நிற்கிறா. ஹாய், இப்போ எங்கே போக போகிறோம்?
ஹாய், நாங்கள் இப்போ பாரிஸ் கொண்டு போக போகிறோம்.
பாரிஸ் போனால் பார்க்க போகிறோம்.
ஓகே, போய் கொஞ்சம் திங்ஸ்கள் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டி இருக்குது. எங்கள் என்னென்னா எங்களுக்கு நாலண்டைக்கு ஃப்ளைட், ஸோ ரிட்டர்ன் போகணும். அதால் எங்களுக்கு டைம் கொஞ்சம் மேக்ஸிமம் பத்தாமல் இருக்குது.
நீங்கள் எனக்கு முதலே வேலைக்கு வந்துட்டீங்க, எப்படி இருந்தது?
வேலைக்கு வந்துட்டு எங்களுக்கு ஒரு வெட்டிங்கால் என்னால் அரைக்க இல்லாமல் போயிட்டு, ஸோ மூணு நாள் வெட்டிங், அதுக்கப்புறம் ரெண்டு நாள் திருச்சியில் ஒரு ட்ரீட்மெண்ட், ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட். அப்புறம் நேற்று தான் இங்கே வந்தேன். வந்து எங்கள் அக்கான மகனை சந்தித்தேன். ஸோ இன்றைக்கு அவரையும் நானும் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் இன்றைக்கு நாளைக்கும்.
உங்களோட இந்தியா எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
ஓ, வெரி வெரி நைஸு. நல்லா என்ஜாய் பண்ணினேன், நல்லா சாப்பிட்டோம். ஆனால் என்ன கொஞ்சம் உரைப்பு தான் கம்மியாக இருக்குது. எங்கள் ஊரில் சாப்பிட்ட மாதிரி உரைப்பு இல்லாமல் இருக்குது. ஸோ வீட்டை போய் எப்படா அந்த உரைப்பை சாப்பிடுவோம்ன்ற மாதிரி இருக்குது, எப்படா ஃப்ளைட்டில் காலை வைப்போம்ன்ற மாதிரி இருக்குது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல அனுபவம். நாங்கள் அந்த திருச்சியில் போய் நல்லா ட்ரீட்மெண்ட் செய்தோம், ஆயுர்வேதம் செஞ்சு எங்களுக்கு கொஞ்சம் இப்போ ஹெல்த் எல்லாம் கொஞ்சம் லேசாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஓகே
ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்தால் திருப்பி மக்கா திருச்சி போவோம்னு நினைக்கிறோம்.
ஓகே
ஓகே, பாய் பாய், செய்யும். எங்களுக்கு டைம் ஆயிட்டு.
ஓகே பாய். நாங்கள் அப்படியே பாரிஸில் மீட் பண்ணுவோம்.
ஓகே, ஒரு மாதிரி வந்துட்டோம். எங்கே வேண்டா பாரிஸுக்கு. பாரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எங்களோட ஊரில் இருக்கிற, அதாவது கொழும்புல இருக்கிற பெட்டாண்டே சொல்லலாம். பெட்டாவோட பெரிய ஒரு இடம் தான் வந்து பாரிஸ். பெட்டாவோட உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு பரந்த பிரதேசம் தான் இந்த பாரிஸ் வந்தது. நிறைய ஷாப், நிறைய ரீசேல் ஷாப்புகளெல்லாம் வந்து இங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து கொஞ்சம் ஷாப்பிங் இருந்ததுனால ஸோ அந்த வேலையெல்லாம் முடித்து போட்டு முடிக்கணும் இன்றைக்கு. ஏண்டா இன்னும் ரெண்டு நாளில் வலிக்கிட்டுருவோம். அதுக்காண்டி இன்றைக்கு இந்த இடத்த தான் இன்றைக்கு ஃபுல்லாகவே இங்கே தான் எங்களோட வேலை இருந்தது. ஸோ அதுகளெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வீட்டை போ போயாச்சு. ஸோ வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். எல்லாமே சின்ன சின்ன இடங்களுக்கு நிறைய கடைகள் வந்து இருக்குதுக்கு.
ஜுவல்ஸுக்குன்னு சொல்லி ஒ ஒவ்வொன்றுக்குமே வந்து ஒவ்வொரு செக்ஷன் இருக்குது. உடுப்புக்குன்ற ஒரு செக்ஷன். இப்போ லைக் பெட்டால நாங்கள் எப்படி ஒரு ஃபோன்ஸ் ஃபோனுக்கு தேவையான திங்ஸ் பண்ணுறோம்னா அதுக்கு ஒரு இடம், ஜுவல்ஸுண்டா ஜுவல்ஸுக்கு ஒரு இடம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இங்கேயும் ஒவ்வொரு திங்ஸுக்கும் வந்து ஒரு ஒரு ஏரியான்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே இப்போ நான் எங்கே போய் கொண்டிருக்கிறேன்டா, சித்திൻ്റെ ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கு வந்து புல்லிங் செய்யணுன்றதுக்காண்டி, அதாவது அவாக்கும் அவனோட பிள்ளைக்கும் வந்து பிள்ளைங்க கையை பிடிச்சி வச்சுக்கிற மாதிரி ஒரு ஹேண்ட் மோல்ட் செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காண்டி தான் இப்போ நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். இன்னும் ரெண்டு நாளில் வந்து நாங்கள் வெளிக்கிட்டுறோம். ஸோ அதுக்காண்டி இன்றைக்கே செஞ்சால் தான் ரெண்டு நாளுக்குள்ளே வடிவாக காஞ்சி அவங்களும் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குன்றக்காண்டி தான் இப்போ இந்த நேரம் போய் கொண்டிருக்கோம். இப்போ நேரம் வந்து ஒரு பார்த்தீங்களா ஒரு பத்து மணி ஆகுது, ஒம்பது ஐம்பத்தாறு. பத்து மணிக்கு எவ்வளோ டிராஃபிக்னு பாருங்கள். இவ்வளோ டிராஃபிக் நின்று தான் மெது மெதுவாக போனாங்க. இன்றைக்கி செஞ்சு முடித்தா தான் அவங்க கொண்டு போய்க்க கொஞ்சம் அதை உடையாமல் பத்திரமா கொண்டு போகலாம்ன்றதுக்காண்டி தான் இப்போ இவ்வளோ அவசர அவசரமாக போகிறேன். இனி செஞ்சு முடித்து வேறு எத்தனை மணி ஆகும்னு சில சொல்ல பன்னெண்டு ஒரு மணி ஆகலாம். முடிச்சு போட்டு தான் வரணும். எண்ணத்தில் வரலாம் என்றா எண்ணத்தில் போய் கொண்டிருக்கேன்டா ரபிட்டோ போட்டு ரபிட்டோவில் போய் கொண்டிருக்கிறேன். வேற கேம் அந்த மாதிரி வரலாம்.
ஸோ இன்றைக்கு வந்து இப்போ நீங்கள் என்னப்பா இப்போ இவ்வளோ நேரம் எங்கேருந்து வந்தேன்னு சொன்னால், அண்ணா நகர்ல இருந்து வந்து ஜிஆர்டி ஹோட்டலுக்கு, எங்கள் டி நகரில் இருக்கிற ஜிஆர்டி ஹோட்டலுக்கு வந்தேன். எங்களோட சித்தி வந்து இங்கே நிற்கிறா. ஸோ இங்கே அவன் ஃப்ரெண்டுக்கு வந்து ஹேண்ட் மோல்டிங் செய்யணுமான்னு சொல்லி, ஸோ நான் இலங்கையிலேருந்து என்னை கூட்டிக் கொண்டு வந்து ஹேண்ட் மோல்டிங் செய்கிற அளவுக்கு நாங்கள் அவ்வளோ பிரபலம் ஆகிட்டோம் பார்த்தீங்களா. அதுக்காண்டி இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்தியாவில் இருக்கிறவங்க வந்து தம்பி நீங்கள் தான் வந்து ஹேண்ட் மோல்டிங் செஞ்சு தரணும்னு சொல்லி வந்து கோல் அடிச்சு என்னை டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. சரி, என்னால் அவ்வளோ தூரமெல்லாம் வரையில, அது அடிக்கடி அப்படிலாம் இல்லை. ஸோ இங்கே வந்த இடத்துல இப்போ கேட்டிருந்தாங்க. அப்போ சரி அப்போ அவங்களுக்கு செஞ்சு கொடுப்போமேன்னு சொல்லி ஓகே சொல்லியாச்சு. அப்போ எப்படி எப்படி வருது எப்படி அவுட் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க பார்ப்போம். என்ன செய்ய போகிறோம்?
நாங்கள் இப்போ டோர் ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஹேண்ட் மோல்டிங் செய்ய போகிறோம். என்ன
வாங்க.
குடியா குடியா, தண்ணியை குடியா. அங்க பார்த்தேன் காணுமா?
Yeah. Mm, such a good powder. I'm doing this.
Okay, செஞ்சு முடிச்சுட்டு மோல்டு கொஞ்சம் செட் ஆனதுக்கப்புறம் நான் அதை எடுத்துக்கொண்டு வீட்டை வலிக்கிட்டேன். ஏனெண்டா இங்கே வச்சு அன்மோல்டு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அப்போ வீட்டை வலிக்கிட்டு அன்மோல்ட் பண்ணி அதை க்ளீன் பண்ணி கொடுக்கணும். ஃபுல்லாக ஃபைனல் முடிச்சு போட்டு கொடுப்போம்ன்றக்காண்டி வீட்டை கொண்டு வந்தாச்சு. நேரம் வந்து இப்போ ஒரு ரெண்டு மணி இருக்கும். இன்னும் தூங்கலை. இதை முடிச்சே ஆகணும் இன்றைக்கு. அப்போ தான் நாளைக்கு இருக்கிற மிச்ச வேலையை பார்க்கலாம்ன்றக்காண்டி. ஸோ இன்றைக்கி இதை முடிச்சுடுவோமேன்னு சொல்லி வந்து இருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதை வந்து அன்மோல்ட் பண்ண வலிக்கிட்டாச்சு.
உண்மையிலேயே நினச்சி பார்க்க இயலாத அளவுக்கு அவ்வளவு கிளியராக ஒரு சின்ன பபுள் நாய்ஸ் கூட வராமல் சும்மா பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. ஸோ இந்த ஒர்க்கில் இந்த ஒர்க் செஞ்சால வந்து எனக்கு எந்த ஒரு கஷ்டமோ எந்த ஒரு எனக்கு இந்த மினக்கிற வேலைகளோ இருக்கையில். என்னென்னா க்ளீன் பண்ணணுமுண்டோ அப்படி இந்த நாய்ஸ் க்ளீன் பண்ணணுமுண்டோ கூட ஒரு பிரச்சனை இருக்கையில். என்னென்னா அவ்வளவு ஒரு சின்ன பபுள் நாய்ஸ் கூட வராமல் அவ்வளவு நல்ல க்ளீனாக டெக்ஸ்சராக அவ்வளோ வடிவாக வந்து வந்திருந்தது. இதுக்கப்புறம் பெரிய வேலை ஒன்றும் இல்லை, கீழே ஸ்டாண்ட் மட்டும்தான் போடணும். கீழே தட்டு அதை மட்டும் போட்டுட்டு வந்தாச்சு, வச்சாச்சு.
எஸ், அப்பம்மா ருசியாக ஒரு டீ ஒன்று ஊற்றி தந்திருக்கிறா.
ஸோ அப்பம்மா எனக்கு ரெண்டு மணி இருக்கும், எனக்கு ஸ்பெஷலாக ஒரு டீ ஒன்று ஊற்றி தந்தா.
இந்த மோல்டு வேலை எல்லாம் முடிஞ்சுது.
கீழே வந்து தட்டும் போட்டு வச்சுருக்கான்னு பார்த்தீங்கன்னா தெரியும்.
அங்கே டி நகரில் வந்து இப்போ தான் இங்கே வந்த வீட்டுக்கு. இப்போ வந்ததும் அப்பம்மா எனக்கு ஒரு டீ ஸ்பெஷலாக ஊற்றி தந்திருக்கிறா. பாசமாக நல்லா இருக்குது அப்பம்மா கையால் டீ. ஸோ இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சுது. ஸோ இந்த இந்தியா பயணம் வந்து இனிதே நிறைவேறி இருக்குது. ஸோ நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. ஸோ அதில் சின்ன சின்ன பர்ச்சேஸ் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணணும். பாவம் நாளைக்கு ஏதாவது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக காட்டலாம்டா காட்டுறேன். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாமே அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்காது. பட் சின்ன சின்ன கிளிப்ஸுகள், உங்களுக்கு காட்டணும்னு நினைச்ச விஷயங்கள், சின்ன சின்ன மெமரிஸ் மாதிரி எடுத்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆட் பண்ணுவேன். பார்த்துக்கொள்ளுங்க. Tata, bye bye, good night. தூங்க போகிறேன்.
மூன்று நாள் வீடியோ சேர்ந்து தான் இதில் வரப்போகுது. காலை சாப்பாடு அப்பம்மாண்ட கையால். அப்புறமா நாங்கள் செஞ்சு வச்ச மோல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸ்டாண்டு நீட்டாக வந்து இருக்குது, கையும் சும்மா அந்த மாதிரி வந்துருக்கு. அவங்க வந்து கலர் பண்ண வேண்டாம், இப்படியே வந்து தர சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க ஒயிட்டாக. இது நல்லா இருந்ததுனால அப்படியே கொடுப்போம்னு சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க. அப்போ அப்படியே கொடுத்தாச்சு. ஸோ இதை பேக் பண்ணி கொண்டு இப்போ நான் திரும்ப அண்ணா நகர்லேருந்து டி நகருக்கு போக வேணும். பேக்கிங் பண்ணுறதுக்கு உள்ள பபுள் ஷீட்டெல்லாம் வச்சு பாக்ஸ் எல்லாம் வச்சு
டெலிவரி பண்ணுறதுக்கு தான்.
நான் வந்து யூகே கொண்டு போகிறேன். இப்போ யூகே கொண்டு போய்க்க உதயாமில் உட்காந்து அங்கே வடிவாக பேக் பண்ணி எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு வந்து மதியம் அப்பம்மாண்ட கையால் மறுபடியும் சாப்பாடு. இன்றைக்கு வந்து பிரியாணி. ஆ இது வந்து அப்பம்மா செய்யலை, சித்தி செஞ்சு கொண்டு வந்தவா, நல்லா இருந்துச்சு. ஸோ பிரியாணி சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம்.
சண்டே வந்துட்டு நான் ஓஃபா இருந்துட்டேன்.
ஆனால் என்ன செய்றீங்க?
நீ ஒரு சக்கையை துப்புறது.
இது
சாப்பிடலாமா?
ஆனியா? இதாரு இதாரு பக்கத்துல பக்கத்துல இருக்கிறதாரு? என்ன என்ன வேணும்? ஆ டிச்சும்
கப்பு.
என்னது ஆப்பிளா? என்ன சாப்பிட்றீங்க?
அப்பு.
ஆப்பிள்.
சாப்பு.
ஆ சாப்பிடு, நீங்கள் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டேன்.
அம்மா சாப்பு.
டிஷ்ஷும் டிஷ்ஷும்.
நேற்று தானே செஞ்சது, மறுபடியும் என்னடா திரும்ப ஒரு ஹேண்ட் மோல்டிங் செய்யணும்னு பார்த்தா எங்களோட குட்டி ஆணின்ற குட்டி கையையும் குட்டி காலையும் நாங்கள் ஹேண்ட் கேஸ்டிங் பண்ணாங்க. இதில் வந்து உங்களுக்கு ஃபைனல் அவுட்புட் வீடியோ வந்து என்கிட்ட இல்லை, எடுக்கலை. ஸோ செய்யும்போது எடுத்த வீடியோ தான் இருக்குது. ஸோ பாருங்கள்.
ஓகேவா?
ஸோ அவாக்கு குட்டியாக கையும் காலும் வடிவாக செஞ்சு கொடுத்துட்டு வந்தான்.
என்ன ஓகே?
சின்ன பிள்ளைன்ற கையும் காலும் வந்து செய்கிறது வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், வடிவாக இருக்கும், நல்ல ஒரு மெமரிஸாக இருக்கும். அவங்க வளர்ந்து வரைக்கும் வந்து அது ஒரு ஒரு நல்ல ஒரு மெமரியாகவே இருக்கும். ஸோ உங்களோட வீட்லேயும் சின்ன பிள்ளைகள் இருந்தால் ஹேண்ட் கேஸ்டிங் செஞ்சு ஃபுட் கேஸ்டிங் செஞ்சு வீட்டில் ஃப்ரேம் பண்ணி வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்.
இப்படி பிடிச்சிருக்கிறீங்களா?
ஸோ இது வந்து சித்தப்பாண்டையும் சித்திண்டையும் கை. இது அந்த அவங்களோட கையில் சித்தப்பாண்டையும் சித்திண்டையும் கை. இதுவும் செஞ்ச ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டு இடத்துல அப்போ அவைகளுக்கும் செய்வோம்னு சொல்லி அதுவும் வடிவம் நல்ல வடிவாக அழகாக வந்துருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு இந்தியா பயணங்கள் எல்லாம் முடிஞ்சு விட்டு வலிக்கிட்டாச்சு.
எல்லா பயணம் எல்லாம் முடிஞ்சு இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்தியாவில் திருப்பி போக மனம் இல்லாமல் என்ன செய்கிற போய்த்தானே ஆகணும்.
அடுத்த வாரம் வருவோம் என்ன?
இங்கே இருக்க விட்டாங்கல்ல இருந்துருந்தோம். நெக்ஸ்ட் டைம் வருவோம் நினைக்கிறோம்.
Okay bye.
பாய்.
நல்ல
அவங்க ரெண்டுமே செக் பண்ணலையா?
அதுதான்.